வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிள்ளையானையும் வியாழேந்திரனையும் பார்த்து திருந்துங்கள், ஆளுந்தரப்பிடம் சுகா சுட்டிக்காட்டு. வவுனியா இரட்டை கொலை விவகாரம், சந்தேக நபர்களுக்கு நிபந்தனையுடன் கூடிய பிணை. பலத்த மின்னல் தாக்கம் குறித்து வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை. கொழும்பில் உள்ள ரஷ்ய தூதரகத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிக பண்டாரநாயக்க குமாரதுங்க தேர்தல் பிரச்சாரங்களில் அவரது பெயர் மற்றும் புகைப்படத்தை அங்கீகரிக்கப்படாத முறையில் பயன்படுத்துவதை உடனடியாக நிறுத்தக் கோரி தேர்தல்கள் ஆணையாளர் நாயகத்துக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். அத்தனகல பிரதேச சபை பகுதியில் கதிரை சின்னத்தின் கீழ் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணியின் வேட்பாளர்கள் அவரது புகைப்படம் இடம்பெற்ற துண்டு பிரசுரங்கள் மற்றும் சுவரொட்டிகளை அந்த பகுதிகள் முழுவதும் விநியோகிப்பதை கண்டறிந்திருப்பதாக கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். குறித்த துண்டு பிரசுரத்தில் தனது புகைப்படத்தை விநியோகிப்பதற்கு எந்த அனுமதியும் வழங்கப்படவில்லை என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். அத்தனகல மற்றும் பிற பகுதிகளில் கதிரை சின்னத்தின் கீழ் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் எந்த ஒரு பிரச்சாரத்திலும் அவரது பெயர் அல்லது புகைப்படத்தை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் உத்தரவிட்டுள்ளார். பொதுஜன ஐக்கிய முன்னணியுடன் தொடர்புடைய தலைவர்களுக்கு இந்த செயற்பாட்டை உடனடியாக அறிவிக்குமாறும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகத்துக்கு அவர் வலியுறுத்தியுள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம் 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 மிஹால் உத்தரவிட்டுள்ளார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தி பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட சம்பவத்தில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் உயிரிழந்துள்ளார்கள். குறித்த இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் அடிப்படையில் ஆறு பேர் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை விசாரணை பிரிவு விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் அவர்கள் நீதிமன்ற உத்தரவுக்கமைய தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்கள். குறித்த வழக்கு விசாரணை வவுனியா மேல் நீதிமன்றத்தில் கடந்த மார்ச் மாதம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள பிரதான சந்தேக நபரின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி மேல் நீதிமன்றத்தில் பிணை கோரி பிணை மனுவை சமர்ப்பித்திருந்தார். இருப்பினும் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் விசேட காரணங்கள் முன்வைக்கப்படாமையினால் கைது செய்யப்பட்டவர்களுக்கான விளக்கமறியல் நீடிக்க காரணம் போதாமையினால் குறித்த சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கலாம் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். அதற்கமைய இன்று குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய முதலாம், மூன்றாம், நான்காம், ஆறாம், ஒன்பதாம் இலக்க சந்தேக நபர்கள் ஐந்து பேருக்கு நிபந்தனையுடன் கூடிய பிணை வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொருவரும் ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கட் பிணை மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணை, அதிலும் ஒரு பிணையாளி மனுதாரராக இருக்க வேண்டும் என்பதுடன் இரு பிணையாளிகளும் கிராம அலுவலர் மூலம் தமது வதிவிடத்தை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் நிபந்தனை வழங்கப்பட்டுள்ளது.
அத்துடன் குறித்த சந்தேக நபர்கள் மாதாந்தம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி தொடக்கம் மதியம் பன்னிரண்டு மணிக்கிடையில் வவுனியா தலைமையக போலீஸ் நிலையத்தில் தமது வரவு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களுக்கு நீதிமன்ற அனுமதியின்றி வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்டதுடன் இது தொடர்பில் குடிவரவு குடியேழ்வு திணைக்களத்துக்கு அறிவிக்குமாறு வவுனியா நீதிவான் நீதிமன்றம் பதிவாளருக்கு அறிவிக்கும் படியும் மேல் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் அரசாங்கத்தின் வருமானம் இருபத்தி ஒன்று சதவீதத்தினால் உயர்வடைந்துள்ளதாக மத்திய வங்கி தரவுகள் தெரிவிக்கின்றன. அதன்படி ஜனவரி மாதத்தில் அரசாங்க வருமானம் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி ஐந்து எட்டு பில்லியனாக உயர்வடைந்துள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதே காலப்பகுதியில் இருநூற்றி எண்பத்தி மூன்று புள்ளி ஒன்று மூன்று பில்லியனாக காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பிள்ளையானும் வியாழேந்திரனும் கம்பி எண்ணுவதை பார்த்து சிலர் இன்னும் மட்டக்களப்பில் திருந்தவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று மஹிந்தாவுடைய மறுபுறமான ஜேவிபியுடன் சிலர் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஜேவிபிக்கு கூசா தூக்குகின்ற காவடி எடுக்குகின்ற சகோதரர்களுக்கு நாங்கள் அனுதாபத்துடன் சொல்லுகின்றோம். இன்றைக்கு பிள்ளையானுக்கும் வியாழேந்திரனுக்கு நடந்து கொண்டிருப்பது நாளை வடக்கிலும் டக்ளஸ் தேவானந்தாக்கு நடக்கப் போவது உங்களுக்கு நடக்கும். அன்று மஹிந்தாவோடு இருந்த பிள்ளையானுக்கு இன்று நடப்பது இன்று என்பிபியோடு இருக்கின்ற உங்களுக்கும் நாளைக்கு நடக்கும். சிந்தியுங்கள், இனத்தை காட்டிக் கொடுக்காதீர்கள். ஏனென்றால் எமது இனத்தின் வரலாறு இரத்தத்தாலும் மரணங்களாலும் விதைக்கப்பட்டது. உலகத்தில் எந்த ஒரு நாட்டினுடைய தலைவர்களும் எந்த ஒரு போராளி தலைவர்களும் தனது குடும்பத்தோடும் யுத்தம் நடந்த பூமியில் இறுதி வரை இருந்த வரலாறு கிடையாது. ஆனால் எங்களுடைய தலைவன் இருந்தான். அந்த தலைவன் ஆயிரம் ஆயிரம் மாவீரர்கள், அவர்களில் பெரும்பாலானவர்களின் கிழக்கு மண்ணில் இருந்தார்கள். எனவே அந்த மண்ணில் இருந்தவர்கள் தயவு செய்து துரோகம் செய்யாதீர்கள் என்று கூறியுள்ளார். மேலும் ஊராத்துறை பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் பின்வருமாறும் சுட்டிக்காட்டியுள்ளார். அடுத்த சில மணி நேரங்களுக்கு பலத்த மின்னல் தாக்கம் தொடர்பில் வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை விடுவித்துள்ளது. அதன்படி கிழக்கு, ஊவா, மத்திய, வடமத்திய, வடக்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் ஹம்பாந்தோட்டை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் இடியுடன் கூடிய மழை, பலத்த மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதியில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். இதன் காரணமாக மாலை வேளைகளில் பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறும் வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. ஸ்ரீ தலதா வழிபாட்டில் விசேட கண்காட்சியை தொடர்ந்து கண்டியில் உள்ள கொஹோடா குப்பை கிடங்குக்கு அறுநூற்றி இருபத்தி ஐந்து டன்களுக்கும் அதிகமான கழிவுகள் கொண்டுவரப்பட்டுள்ளன. கண்டி நகராட்சி ஆணையாளர் இந்திக்க குமாரி அபேசிங்க குப்பை கிடங்கை ஆய்வு செய்தபோது கொழும்பு நகராட்சி மன்றத்தின் உதவியுடன் கழிவுகளை எரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் வேண்டுகோளை தொடர்ந்து பதினாறு ஆண்டுகளின் பின் முதன்முறையாக நடைபெற்ற புனித பல் நினைவு சின்ன கண்காட்சியின் போது அதிக அளவில் குப்பைகள் நிறைந்த வீதிகள் சுத்தமாக செய்ய ஏராளமான பொது மற்றும் தனியார் குழுக்கள், தன்னார்வலர் தொண்டர்கள் செய்து வருகின்றார்கள். இந்த கண்காட்சியை பார்வையிட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டிக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியாவில் இன்று பிற்பகல் பெய்த பலத்த மழை காரணமாக பிரதான வீதிகளில் நீரில் மூழ்கியுள்ளன. வடிகால் அமைப்பில் ஏற்பட்ட அடைப்பு காரணமாக மழைநீர் பிரதான வீதி வழியாக பாய்ந்துள்ளது. இதனால் நுவரெலியா நகரத்தில் பிரதான நுழைவாயிலான நுவரெலியா தர்மபால சுற்றுவட்டம் முற்றிலுமாக நீரில் மூழ்கி வாகன போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட அறுநூற்றி நாற்பத்தி மூன்று கிலோகிராம் பீடி இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி தலைமன்னார், கற்பிட்டி மற்றும் நீர்கொழும்பு ஆகிய கடற்பகுதிகளில் கடற்படையினர் மேற்கொண்ட விசேட தேடல் நடவடிக்கையின் போது இவை கைப்பற்றப்பட்டுள்ளன. இவை போது சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட அறுநூற்றி நாற்பத்தி மூன்று கிலோகிராம் பீடி இலைகளுடன் டெங்கி படகு ஒன்றையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளார்கள். இவ்வாறு கைப்பற்றப்பட்ட பீடி இலைகள் மற்றும் டெங்கி படகு என்பன மன்னார் மற்றும் புத்தளம் மதுவரி பிரிவினரும் மேலதிக நடவடிக்கைக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள ரஷ்யா தூதரகத்தில் இன்று பிற்பகல் ஒரு மணிக்கடனியால் வெடிகுண்டு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டவர் ஒருவர் ரஷ்ய தூதரகத்துக்கு வந்து மடிக்கணனி ஒன்றை கொடுத்துவிட்டு அங்கிருந்து உடனடியாக வெளியேறியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பின்னர் விசேட அதிரடிப்படை விசேட அதிரடிப்படையின் வெடிகுண்டு செயலிழக்கம் பிரிவு மற்றும் கருவாத்தோட்ட போலீசார் உட்பட குழுவினர்கள் உடனடியாக தூதரகத்துக்கு அழைத்து வரப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளை தொடர்ந்து கருவாத்தோட்ட போலீசாரால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஊவா மாகாணத்தின் தலைமைச் செயலாளரும் தேசிய உரச் செயலாளத்தின் முன்னாள் நிர்வாகியுமான மகேஷ் கம்பன்பில சர்ச்சைக்குரிய கிரிம உர இறக்குமதி ஒப்பந்தம் தொடர்பாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். விவசாய அமைச்சில் கூடுதல் செயலாளராக பணியாற்றிய போது சீன நிறுவனம் ஒன்றிலிருந்து தரமற்ற கரிம உரங்களை இறக்குமதி செய்வதற்கு வசதியாக இடைநிறுத்தப்பட்ட கடன் கடிதங்களை மீண்டும் திறக்க கம்பன்பில உத்தரவிட்டார் என்ற குற்றச்சாட்டுகளுடன் இந்த கைது தொடர்புபடுகிறது. இலங்கை நிர்வாக சேவை சங்கத்தின் தலைவராக பணியாற்றும் கம்பன்பில நாட்டின் சிவில் சேவையில் நீண்டகால நபராக உள்ளார். ஊழல் மற்றும் பொதுத்துறை மேலாண்மை தொடர்பாக பரந்த விசாரணைகளில் அவரது கைது ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கின்றது. கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து கம்பன்பில மே ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் பதினான்கு வயது சிறுமியை தவறான நடத்தைக்குட்படுத்திய மேலும் இருவர் நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சிறுமி கடந்த மூன்று ஆண்டுகளாக இவ்வாறு பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் இந்த விடயம் வட்டுக்கோட்டை போலீசாரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மேலும் இரு ஆண்கள் நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு மல்லாக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய வேளை அவர்களை விளக்கமறியல் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இருவரும் நாற்பத்தி ஐந்து மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஊவா மாகாண சபையின் நிதியை வங்கியிலிருந்து எடுத்து அதனை தொடர்ச்சியாக அல்லது மூலதன செலவுகளுக்கு செலவிடுவது குற்றமல்ல என்று இன்று இலங்கை லஞ்ச ஊழல்கள் தொடர்பான சாத்துக்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவின் மூன்று மணி நேர வாக்குமூலம் அளித்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சியின் போது ஊவா மாகாணத்தின் முன்னாள் முதலமைச்சர் சாமர சம்பத் தசநாயக்க ஊவா மாகாண சபை நிதியை வங்கியிலிருந்து திரும்ப பெற்றமை தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டார். நான் ஆணைக்குழுவிடம் ஒரு வாக்குமூலம் அளித்து எனது கருத்தை விளக்கினேன். இதன் மூலம் வங்கி கணக்கில் நிதியை வைத்திருப்பதுதான் உண்மையான குற்றம் என்று நான் கூறினேன் என்று விக்ரமசிங்க ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.